ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாயிருப்பீர்களாக, திடனாய் பலனாயிருப்பீர்களாக. இந்த புதன்கிழமை காலையில கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தின் இருபத்தி ஆறாம் வாக்கியத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். ஆண்டவராகிய இயேசுநாதர் தம்முடைய சீஷர்களோடு பேசி கொண்டிருக்கும் போது அடிக்கடி அவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுத்து உற்சாகப்படுத்தி அதே வேளையில தன்னுடைய எதிர்காலத்தை குறித்தும் அவர்களோட பேசி கொண்டு வந்தார். இப்பொழுது அவருடைய சிலுவை மரணத்தை குறித்த ஒரு காரியத்தை தம்முடைய சீஷர்களோடு பேசுகிறார். அப்படி பேசும்பொழுது அவர் என்ன சொல்கிறார் என்று கேட்டால், இருபத்தி நாலாம் வசனத்துல, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததே ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும். அப்படி சொல்லிட்டு தான் சொன்னாரு, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால். கர்த்தராகிய ஆண்டவர் நம்மை தம்முடைய வல்லமையுள்ள கிருபையினாலே, நமக்கென்று தம்முடைய ஜீவனை கொடுத்ததினாலே, நம்மை நேசித்ததினாலே, நம்மை அவருக்கு சொந்தமாக்கினதினாலே அவர் இந்த வார்த்தைகளை நமக்கு தைரியமாக சொல்கிறார். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் நடந்த வழிகளிலே நடக்க வேண்டும். நான் பேசின பேச்சுகளை அவன் பேச வேண்டும். நான் செய்த செய்கைகளை அவன் செய்ய வேண்டும். அப்போ என்னை போலவே அவன் மாற வேண்டும். இது ஆண்டவராகிய இயேசுநாதருடைய ஆசை நம்மை குறித்து. என்னை பின்பற்ற கடவன், நான் எங்கே இருக்கிறேனோ. ஸோ நமக்கும் அவருக்கும் உள்ளதான அந்த ஐக்கியம், we never cease to be with him and he never ceases to be with us. அவர் நம்மோடு கூட இருக்கிறபடினால் நாம் அவரோடு கூட எப்பொழுதும் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டுமா. ஸோ என்ன சொல்றார், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். அவன் அலைய மாட்டான். நான் இருக்கிற பிரசன்னத்தை தேடி வருவான். நான் செய்கிறதை அவன் செய்ய வேண்டும் என்று ஆவலாக இருப்பான். மாத்திரமல்ல, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் என்னை பின்பற்றுகிறவன் கண்டிப்பாக ஊழியம் செய்வான். என்னை பின்பற்றுகிறவன் கண்டிப்பாக நான் இருக்கிற இடத்துல இருப்பான். அப்படி அவன் ஊழியம் செய்யும் பொழுது ஒருவேளை மற்றவர்களிலிருந்து அவன் கனம் பெறாமல் இருக்கலாம். அவனை ஒருத்தருமே ரெக்கக்னைஸ் கூட பண்ணாமல் இருக்கலாம்.
அவனை கேட்பார் யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்ற தா- தீர்மானத்தோடு நீங்களும் நானும் செய்தால் யாரும் நம்மை கனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. யார் கண்டாலும் காணாவிட்டாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன் என்று கேட்டால், ஒருவன் எனக்கு ஒன்று ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். ஸோ இந்த காலையில் நம்ம யார் கனம் பண்றாங்க இல்லை இதெல்லாம் யோசிக்க வேணாம். அவரை பின்பற்றுவோம், அவரோடு கூட இருப்போம், அவருக்கு ஊழியம் செய்வோம். கனம் பண்ணுகிறவருக்கு தேவனாகிய கர்த்தர் அவர் கனம் பண்றதை காட்டிலும் வேற யாரும் கனம் பண்ண முடியாது. ஸோ அந்த நிலைமையில நானும் நீங்களும் வாழ இந்த நாளிலே அவருக்கு ஊழியம் செய்வேன், அவரை பின்பற்றுவேன், அவர் இருக்கிற இடத்துல நான் இருப்பேன் என்று சொல்லி நம்ம ஒப்பு கொடுத்து முன்னாலே போவோம். தேவனாகிய கர்த்தர் பிதாவை கொண்டு நம்மை கனப்படுத்த செய்வார். அவர் செய்கிற கனம் விசேஷமானது. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் எங்களுக்கு தந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை எங்களுடைய வாழ்க்கையின் அனுபவமாய் கொண்டு கர்த்தாவை கடந்து செல்ல உமக்கென்று என்ன வந்தாலும் ஊழியம் செய்ய, நாங்கள் மனுஷனுடைய கனத்தையும் மனுஷனுடைய மேன்மையெல்லாம் விரும்பாதபடி தேவனாகிய கர்த்தருக்கு ஊழியம் செய்ய எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். உம்மோடு கூட இருக்க, உம்மை பின்பற்றி செல்ல, நீர் இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்க எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை பண்ணும். நீர் அப்படி செய்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you abundantly, because you and I are going to be honored not by men but by God.
இன்று மாலை சபையில வேத பாட வகுப்பு நடைபெற இருக்கிறது. தக்க சமயத்தில் நீங்கள் கடந்து வரும்படி உங்கள் யாவரையும் நான் அன்போடு அழைக்கிறேன்.
God bless you abundantly today and all days. Amen and amen.